இந்த படத்தோட மற்ற எல்லா பார்ட்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. ஒரு வழியா அரோராவோட அட்ரஸை எடுத்துட்டு வந்த ஃப்ரெண்ட் அவனோட ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு சாப்பிட்றான். இவங்க இந்த பாடகனை வச்சு அரோராவுக்கு கால் பண்றாங்க. அப்போ அந்த ஃப்ரெண்ட் இவனோட பொண்டாட்டியை வேற ஒருத்தவங்க வீட்டில் தேடுறாங்கன்னு சொல்லி சிரிச்சுட்டே இருக்க, இங்க அரோரா காலை எடுக்க பாடகன் நீ ஹீரோவோட ஒய்ஃப் சீத்தல் கூட தான் இருக்குன்னு எனக்கு தெரியும், இன்னும் கொஞ்ச நாள்ல உன்னோட வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரைட் போடணும் ஒன்று மிரட்ட, ப்ளீஸ் வராதீங்க, நான் ஷீத்தல் கூட இல்ல ஆடிட்டரோட ஒய்ஃப் கூட தான் இருக்கேன்னு சொல்ல பார்த்தா அது இந்த ஃப்ரெண்டோட ஒய்ஃப். உடனே ஹீரோவும் மியூசிக் டேரக்டரும் சிரிக்க அந்த ஃப்ரெண்டுக்கு அவமானமா போயிடுது. உடனே பாடகன் போய் அவனை சமாதானப்படுத்துறான். ஃப்ரெண்ட் உடனே கிளம்ப சீக்கிரம் உங்க வீட்டில் ரைடுக்கு வரேன்னு சொல்லிட்டு போயிடுறான். ஷபா ஒரு வழியா ஷீட்டல் அவன் வீட்டுக்கு போகலன்றதை கண்டுபிடிச்சிட்டோன்னே ஹீரோ சந்தோஷமா இருக்க சரின்னு மியூசிக் டேரக்டரும் பாய் சொல்லிட்டு கிளம்பிறான். அப்புறம் பாடகனும் கிளம்ப போகிறப்போ ஷீட்டலுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு ஹாஸ்பிட்டல் இருந்து கால் வர உடனே ஹீரோவும் பாடகனும் ஹாஸ்பிட்டல் கிளம்புறான். அப்போ உடனே இன்னொரு கால் வந்து பார்த்தா ஷீட்டல் தான் கால் பண்ணி எனக்கு ஒன்றும் பெரிய அடிலாம் இல்லை, நீ வராத, உன் மூஞ்ச பார்க்கவே விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு நீ எப்படி அந்த பாடகனை பாட்டின்ற பேர்ல அவமானப்படுத்த கூப்பிட்டியோ அதே மாதிரி எல்லாரையும் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுறேன்னு சொல்ல இதை பாடகன் கேட்டு ரொம்ப சோகமாயிரான். உடனே பாடகன் நான் கிளம்புறேன்னு கிளம்ப ஹீரோவும் ரொம்ப சோகமாகி என்னை விட்டு இப்போ எல்லாரும் போயிட்டாங்க, நீயும் இப்போ கிளம்புறேன்னு சொல்ல உடனே பாடகன் கவலைப்படாத நான் உன்னோட ஒய்ஃப் கிட்ட பேசுறேன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்றான். போனை எடுத்த ஹீரோவோட ஒய்ஃப் கண்டபடி திட்ட ஆரம்பிக்க பாடகன் இவ்வளவு நேரம் அவ எங்க இருக்கான்றதை கண்டுபிடிக்க ஹீரோ பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் சொல்லி ஹீரோவோட லவ் புரிய வைக்கிறான். அப்பயும் ஷீத்தல் நம்பாம பொய் சொல்லாத, இப்போ கூட அவன் பக்கத்துல உட்காந்து இதெல்லாம் சொல்லுன்னு சொல்லிட்டு இருப்பான்னு எனக்கு தெரியும்னு சொல்ல உடனே பாடகன் இல்ல நான் பிசில இருந்து கால் பண்றேன்னு சொல்றான். அப்புறம் ஷீட்டல் ஹீரோவோட லவ் புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே நான் ஹீரோ கிட்ட பேசுறேன்னு சொல்ல இதை கேட்ட ஹீரோ ரொம்ப சந்தோஷம் ஆகிறான். அப்புறம் பாடகனும் ஹீரோவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிராங்க. கொஞ்ச நேரத்துல இன்னொரு கால் வர பாடகன் யோசிக்காம எடுத்து ஹலோன்னு சொல்ல பார்த்தா ஹீரோவோட wife. யாருன்னு ஷீட்டல் கேட்க அண்ணி என்ன மறந்துட்டீங்களா, இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணும்னு சொல்ல உடனே ஷீட்டல் நீங்க பிசில இருந்து தானே கால் பண்றீங்கன்னு சொன்னீங்கன்னு கேட்க உடனே ஹீரோ பாடகனோட கழுத்தை பிடிச்சிடறான்.